Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
வெறும் 3 முதல் 4% வாக்காளர்கள் உள்ள பாஜகவில் நாம் சேரப்போகிறோம் என்று கூறினால் நாம் பதில் கூற வேண்டுமா என்றும், அதிமுக தமிழகத்தில் 35 முதல் 40% வாக்காளர்கள் உள்ள கட்சி என்பதால் இதற்கெல்லாம் பதில் கூற வேண்டாம், don't care என விட்டுச் செல்லுங்கள் என முன்னாள் அமைச்சர் எஸ்.பி. வேலுமணி தெரிவித்துள்ளார். சிங்காநல்லூர் பகுதியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் அதிமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாநில செயலாளருமான சிங்கை ராமச்சந்திரனின் தந்தையுமான சிங்கை கோவிந்தராஜனின் 25வது ஆண்டு நினைவு நாள் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதில் முன்னாள் அமைச்சர் எஸ்.பி. வேலுமணி மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் PRG Arunkumar, அம்மன் அர்ஜுனன், KR Jayaraman மற்றும் சூலூர் கந்தசாமி உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். முன்னதாக நிகழ்ச்சியில் பேசிய முன்னாள் அமைச்சர் எஸ்.பி. வேலுமணி மறைந்த சட்டமன்ற உறுப்பினர் சிங்கை கோவிந்தராஜன் குறித்த நினைவுகளை பகிர்ந்து கொண்டார். மேலும் யாரெல்லாம் கட்சிக்கு விசுவாசமாக இருக்கின்றார்களோ அவர்களுக்கு எல்லாம் சிறப்பான எதிர்காலம் இருக்கிறது என்றும், யூடியூப்பில் சமூக வலைத்தளங்களில் பல்வேறு தகவல் வருகிறது, அதையெல்லாம் நான் பார்ப்பதில்லை. ஆனால் அந்த தகவலை பார்த்து அண்ணன் அம்மன் அர்ஜுனன் கோபப்பட்டார் என்றும், அதை பற்றியெல்லாம் பேசினால் நமக்கு நேரம் வேஸ்ட் என்றும் குறிப்பிட்டார். திமுக அதிமுக ஒன்று சேராது, காங்கிரஸ் பாஜக ஒன்று சேராது, அதே போலத்தான் ஏன் நாம் இதையெல்லாம் பேச வேண்டும் எனவும், அம்மா பிறந்த நாளை முன்னிட்டு கடந்த 30 ஆண்டுகளாக நானே இரத்த தானம் செய்து வருகின்றேன். நேற்று முன்தினம்தான் இரத்த தானம் செய்து வந்தேன் என்றும், அதிமுக என்பது தாய் வீடு, அனைவரும் தாய் வீட்டிற்குத்தான் வருவார்கள், யாரும் வெளியே போக மாட்டார்கள் என்றும் குறிப்பிட்டார். மேலும் அதிமுக உலகிலேயே 7வது பெரிய கட்சி, இது நம்ம கட்சி. சாதாரண குடும்பத்தில் பிறந்த நம்மை எம்எல்ஏவாக அமைச்சராக மாற்றி அழகு பார்த்தவர் அம்மா என்று கூறியதுடன், வெறும் 3-4% வாக்காளர்கள் உள்ள பாஜகவில் நாம் சேரப்போகிறோம் என்று கூறினால் நாம் பதில் கூற வேண்டுமா என கேள்வி எழுப்பினார். அதிமுக தமிழகத்தில் 35 முதல் 40% வாக்காளர்கள் உள்ள கட்சி, இதற்கெல்லாம் பதில் கூற வேண்டாம். அம்மன் அர்ஜுனன் அவர்களை don't care என விட்டுச் செல்லுங்கள், கவலைப்படாதீர்கள், நம்மை பற்றி தொண்டர்களுக்கு தெரியும், மக்களுக்கு தெரியும் எனவும், இப்போது கோவையில் உள்ள அம்மன் கே அர்ஜுனன், ஜெயராம், கந்தசாமி உள்ளிட்ட எம்எல்ஏக்கள் 2 முறை எம்எல்ஏவாக ஆக்கியுள்ள இந்த கட்சியை விட்டு வெறும் 3-4% கட்சியான பாஜகவிற்கு போவார்களா என்றும் கூறினார். பல்வேறு வளர்ச்சிப் பணிகளை செய்துள்ள நமக்கு காலரை தூக்கிச் சென்று நாடாளுமன்ற தேர்தலில் வாக்குகளை கேட்கும் தகுதி உள்ளது என்றும், அவர்களுக்கு பதில் சொல்ல தேவையில்லை என்றும், எடப்பாடியாருக்கு அனைத்து தொகுதிகளிலும் வெற்றியை தேடித் தருவதுதான் லட்சியம் என்றும் தெரிவித்தார்.
இந்த ஐடிவிங்களா இதெல்லாம் எதுல வருது? நல்லா பார்க்கறதே இல்லை.
யூடியூப் இதெல்லாம் வருது, வாட்ஸ்அப்லாம் வருது, இதெல்லாம் வந்து அதை பத்தி கோவப்பட்டிருந்தாரு. வேற எண்ணெயெல்லாம் இப்படி போடுறாங்கன்னு சொல்லி போட்டு. அதாவது இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க பாராட்டணும். யாரை பாராட்டணும்னா திமுக ஐடிவிக்கு பாராட்டணும், பாரதிய ஜனதா கட்சியோட ஐடிவிக்கு பாராட்டணும். அதாவது அதாவது இல்லாத இருக்கிற மாதிரி காமிக்கிறதுக்கும் இருக்கிறது இல்லாத மாதிரி காமிக்கிறதுக்கும் இவங்கதான் திமுக கூட. அது பாத்தீங்கன்னாலே தெரியும் யாரு இது பண்ணிருக்காங்கன்னு சொல்லி போட்டு நம்ம ஐடிவிங்க என்னுடைய தம்பிகளை எடுத்து சொன்னாங்க, அவங்களே பதில் கொடுத்தாங்க. இதை போய் நம்ம பேசுறதே நம்ம நேரம் வேஸ்ட்னு நினைக்கிறோம். அதாவது திமுக அண்ணா திமுக ஒன்று சேருமா? சேராதில்ல. காங்கிரஸ் பிஜேபி ஒன்று சேருமா? அப்ப இதை பத்தி நீங்க ஏன் பேசிட்டு இருக்கிறீங்க? இதெல்லாம் போய் இது வந்து பாத்தீங்கன்னா இது உங்களை பேச வைக்கிறதுக்காக செய்யறது இல்லையா? இதை பொறுத்தளவுக்கு அதாவது அம்மாவுடைய பிறந்த நாள்ல நான் கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு மேலாக நானே ரத்தம் கொடுப்பேன். விபத்துல காயப்பட்டவங்களுக்கு இந்த ரத்தம் போய் சேரணும். அம்மாவுடைய பிறந்த நாள்ல புனித பிறந்த நாள் ரத்தம் போகணும். நான் முந்தா நாள் தான் ரத்தம் பிளட் கொடுக்குறேன் அம்மா பிறந்த நாள்ல. அடுத்த நாள் பார்த்தா நான் வந்து இந்த எண்ணெய் போடுறாங்க, தங்கமணி போடுறாங்க, இவ்வளவு போடுறாங்க. இதெல்லாம் என்னன்னா அதாவது இது வந்து அதிமுக பொறுத்தளவுக்கு நம்முடைய தாய் வீடு, நம்முடைய கட்சி. எல்லாரும் தாய் வீட்டுக்கு தான் வருவாங்க ஒழிய யாரும் தாய் வீட்டுக்கு போக மாட்டாங்க. அது மட்டும் இல்ல, இது மிகப்பெரிய கட்சி. அதாவது கிட்டத்தட்ட உலக அளவில் 7வது இடம் இது. 2 கோடி உறுப்பினர் வச்சிருக்கோம். இது நம்ம கட்சி, நம்முடைய வீடு, நம்முடைய கட்சி. இந்த கட்சியில நம்மளை வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாதாரண குடும்பத்தில் இருக்கிற நம்மளை எல்லாம் ஒரு எம்எல்ஏவாக ஒரு அமைச்சராக ஆக்கி அழகு பார்த்தது அம்மா அவர்கள், புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் ஆரம்பிச்ச இந்த கட்சியில. இதெல்லாம் பதிலே நம்ம சொல்லக்கூடாது. அது மட்டுமல்ல, இன்றைக்கு ஒரு 3% 4% இருக்கிற பாரதிய ஜனதா கட்சி நம்ம போய் சேரன் போடுறாங்கனாலே அது போய் நம்ம பதில் சொல்லணுமா? நாம கிட்டத்தட்ட 35% 40% இருக்கக்கூடிய நம்ம கட்சி தமிழ்நாட்டுல. இதுக்கெல்லாம் பதில் சொல்லாதீங்க. அம்மனஞ்சன் கேட்டுக்கிறேன், இதெல்லாம் don't care விட்டுட்டு போயிருங்க. இதெல்லாம் ஒரு கவலையப்படாதீங்க, அவ்வளவுதான். நம்ம தொண்டர்களுக்கு தெரியும் நம்மளை பற்றி, நம்முடைய தொண்டர்களுக்கு தெரியும், மக்களுக்கு தெரியும். கோவை மாவட்டத்துல நம்ம எல்லாம் இத்தனை பேர் நல்ல பதவியில் இருந்தோம். இன்னைக்கு எல்லா பதவியில் அரசுமார் சொன்னார்ல, சட்டமன்றத்துல மேல்மாடியில லாபிக்கு தான் நான் போனேன், அதுக்கப்புறம் நான் உள்ள போக முடியல. இன்னைக்கு 2 முறை இன்னைக்கு அம்மா வந்து கூட இன்னைக்கு அம்மா எடப்பாடி 2 முறை சட்டமன்ற உறுப்பினர் போயிட்டீங்க. தொகுதி மக்களுக்காக பாடுபட்டு இருக்கிறீங்க, இத்தனை திட்டங்களை கொண்டு இருக்கிறீங்க. இன்னைக்கு தொகுதி மக்களுக்காக சட்டமன்ற குரல் கொடுக்குறீங்க. அம்மனுக்கு 2 முறை இல்லையா? இதுக்கு முன்னாடி நாங்க நம்மளாம் மேல் மாடத்துல பார்த்துட்டு இருந்தோம். இன்னைக்கு நம்மளும் நான்காவது முறை, நம்முடைய கந்தசாமி 2 முறை, நம்ம ஜெயராம். இதெல்லாம் வாய்ப்பு கொடுத்து நம்முடைய கட்சி. இதுக்கு வந்து இந்த கட்சியை வந்து இந்த கட்சியிலிருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3% 4% இருக்கிற பாரதிய ஜனதா கட்சியில வந்து போல அதே போல நிறைய பாத்துங்க பொதுமக்கள்கிட்ட. இது மட்டும் இல்ல, திமுக எதுவுமே செய்ய 3 வருஷமா ஆட்சி ஓட்டுறாங்கல்ல, இதுவும் இதேதான் இதேதான் இந்த விளம்பரம் தான் ஓட்டுறாங்க. வேற என்ன செஞ்சுட்டாங்க சொல்லுங்க? இதேதான் இருக்கிறது இல்லாம காமிக்கிறது, நல்லா செய்யற எடப்பாடியார் 2.5 மணி நேரம் பேசுறார் சட்டமன்றத்தில், அது காமிக்கவே மாட்டாங்க. அதே அவர் பேசிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா வேற ஏதாவது நியூஸ் ஓடும். அவர் வந்து தீவிரம் நான் மக்களுக்காக சட்டமன்றத்தில் பேசிட்டு இருப்பார், கட் பண்ணிடுவாங்க. வெளியே வந்து பேட்டி கொடுப்பாங்க, அதோட சரி, அதுக்கப்புறம் போட மாட்டாங்க. இன்னைக்கு நாட்டு மக்களுக்காக 31 ஆண்டுகள் ஆட்சி செய்திருக்கிறோம். கோயம்புத்தூர் ஒரு வளர்ச்சி எந்த கட்சி சொல்ல சொல்லுங்க. நாங்கெல்லாம் எம்எல்ஏ இருந்தா அமைச்சர் இருந்தா இவ்வளவு திட்டங்கள் கொண்டு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். நான் காலரை நிமித்திட்டு போய் பாராளுமன்றத்தில் ஓட்டு கேட்போம். பாராளுமன்றத்தில் காலரை நிமித்தி நெஞ்சு நிமித்தி ஓட்டு கேட்கிற தகுதி எங்களுக்கு மட்டும்தான் இருக்குது. ஆகவே இதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அம்மன் பேசுற நேரத்தில் நான் பேசுறேன். ஐயோ, அம்மன் கவலைப்பட வேண்டியதில்லை. நம்மளை பத்தி நம்முடைய தொண்டர்களுக்கு தெரியும், நம்முடைய பொதுமக்களுக்கு தெரியும், நம்முடைய தலைவர்களுக்கு தெரியும். எங்களுடைய கொள்கை அம்மா ஆட்சி அமையணும், எடப்பாடியார் முதலமைச்சரா வரணும். எங்களுடைய பொதுச் எடப்பாடியார் 4 வருடம் 2 மாதங்கள் அற்புதமான ஆட்சி தந்து 7.5% மட்டுமல்ல, கோவை மாவட்டத்துக்கு 50 ஆண்டுகள் வளர்ச்சி கொடுத்து கேட்ட திட்டங்களை தந்த எடப்பாடியார் முதலமைச்சராக வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய லட்சியம். அது நடக்கும் என்று சொல்லி இந்த அற்புதமான